ஆஸ்திக்யம். பௌராணிகர் ஒருவர் மகா சுவாமிகளிடம் அத்வைத சித்தாந்தம் ரீதியான சந்தேகங்கள் கேட்கும் பொழுது பின்வருமாறு ஒரு சந்தேகத்தை கேட்கிறார். இந்த நாஸ்திக நாட்கள் எல்லாம் அநேகமாய் போய்விட்டன என்று நினைக்கிறேன். ஆஸ்திகர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூட எங்களுக்கு யோகியதை கிடையாதா? அவ்வளவு மோசமாகவா இருக்கிறோம்? மகா சுவாமிகள் கூறுகிறார், அவ்வளவு உறுதியாய் சொல்வதற்கில்லை. ஆஸ்திகர் என்ற சப்தத்திற்கு என்ன அர்த்தம் என்று நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீர்களேயானால் உங்களுக்கே நாம் ஆஸ்திகர் என்று தங்களை சொல்லிக் கொள்ளலாமாவென்ற சந்தேகம் வந்துவிடும். ஒரு பதார்த்தம் அஸ்தி, அதாவது இருக்கிறது என்று சொல்கிறவன் ஆஸ்திகன். ஒரு பதார்த்தம் நாஸ்தி, இல்லை என்று சொல்கிறவன் நாஸ்திகன் என்று சாமானிய நிர்வச்சனம். நமக்கு முன்னால் ஒரு குடம் வைத்திருக்கிறதாக நினைத்து கொள்வோம். அந்த குடம் இருக்கிறது என்று ஒருவனும் அதே சமயத்தில் மற்றொருவன் இல்லை என்றும் சொல்ல முடியுமா? பௌராணிகர் கூறினார், முடியாது. குடம் இருக்கிறது என்றால் இரண்டு பேர்களுக்கும் தான் இருக்கிறது. மகா சுவாமிகள் கேட்டார், அப்படியே ஹிமய பர்வதம் இருக்கிறது என்று ஒருவன் சொல்ல, அதை ஒரு நாளும் பார்க்காதவன் இல்லை என்று சொல்லலாமா? பௌராணிகர் கேட்டார், அது எப்படி சொல்கிறது? தான் பார்த்ததில்லை என்ற மாத்திரம் சொல்லலாமே தவிர இல்லவே இல்லை என்று சொல்ல முடியாது. மகா சுவாமிகள் கேட்டார், அதாவது ஒரு பதார்த்தம் இருக்கிறது என்று ஒருவன் சொல்லும் பொழுது அப்பதார்த்தத்தின் இருப்பு மற்றவர்களுக்கெல்லாம் தெளிவாய் புலப்பட்டாலும் அல்லது சரி பார்த்து கொள்ள சாத்தியமாய் இருந்தாலும் அப்பதார்த்தம் இல்லை என்று யாரும் சொல்ல முடியாதல்லவா? பௌராணிகர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார், ஆகையால் ஒரு பதார்த்தம் இருக்கிறதா இல்லையா என்று மனப்பூர்வமாக அபிப்பிராய பேதம் ஏற்பட இடமிருக்க வேண்டுமானால் அந்த பதார்த்தம் தெளிவாய் புலப்படாமல் இருக்க வேண்டும், அல்லது உடனே சரிபார்த்து கொள்ள சாத்தியமில்லாமல் இருக்க வேண்டும். மறுபிறப்பு உண்டு என்ற விஷயம் தெளிவாக எல்லாருக்கும் புலப்படவில்லை. உடனே சரிபார்த்து கொள்ளவும் முடியாது. இந்த பூலோகத்தைத் தவிர அனுபவ யோக்கியமாய் லோகாந்தரங்கள் உண்டென்பதும் தெளிவாய் தெரியவில்லை. உடனே சரிபார்க்கவும் முடியவில்லை. அதே மாதிரி ஈஸ்வரன் இருக்கிறார் என்ற விஷயமும் எல்லோருக்கும் ஸ்பஷ்டமாக தெரியவில்லை. நம்முடைய பரிச்சின்னமான அறிவின் சக்தியை கொண்டு சரிபார்ப்பதும் சாத்தியமில்லாமல் இருக்கிறது.
பௌராணிகர் ஒப்புக்கொண்டார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார். ஏதோ ஒரு பதார்த்தம் இருக்கிறது என்று சொல்வதினால் மாத்திரம் ஆஸ்திகன் என்றும், அப்பதார்த்தம் இல்லை என்று சொல்வதினால் மாத்திரம் நாஸ்திகன் என்றும் நாம் வியவஹரிக்கிறது இல்லை. மேலே சொல்லிய மூன்று விஷயங்கள், அதாவது ஜென்மாந்தரம், லோகாந்தரம், ஈஸ்வரன் இவைகள் உண்டென்று சொல்பவனை மாத்திரம் ஆஸ்திகன் என்கிறோம். இம்மூன்றும் கிடையாதென்று சொல்கிறவனை நாஸ்திகன் என்கின்றோம். எவ்வளவு படித்தவனாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இப்பொழுதுள்ள மனுஷ்யர்களின் மனோநிலையை கவனிப்போம். அவர்களுடைய நித்திய நடவடிக்கைகளை பார்த்தால் ஜென்மாந்தரத்திலாவது லோகாந்தரத்திலாவது ஈஸ்வரனிடத்திலாவது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்று நினைக்க இடமிருக்கிறதா? சுகமெல்லாம் இப்பொழுது கிடைத்தால் உண்டு, தவறினால் எப்பொழுதும் கிடையாது என்று நினைப்பது போலவே நாளுக்கு நாள் சுகத்தை தேடுவது ஜாஸ்தியாகிக் கொண்டு வருகிறதே, அதற்கு காரணம் என்ன? ஜென்மாந்தரம் லோகாந்தரம் இவைகளில் நம்பிக்கை இருந்து கொண்டிருந்தால் தர்மத்தை வர வர உதாசீனம் செய்ய நியாயமுண்டா? சகல சம்பவங்களுக்கும் சாட்சியாய் சாஸ்வதமாய் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று ஜனங்களுக்கு நம்பிக்கை இருக்குமேயானால் இத்தனை வியவகார ஸ்தலங்களும் பத்திரப் பதிவு கச்சேரிகளும் ஜாஸ்தியாகிக் கொண்டே வருவதற்கு என்ன காரணம்? வெளிப்படையாக ஜனங்கள் என்ன சொல்லிக் கொண்ட போதிலும், தங்களுக்குள்ளேயே தங்களை பற்றி எப்படி நினைத்து கொண்ட போதிலும், ஆஸ்திக்யம் நாளுக்கு நாள் அதிவேகமாய் குறைந்து கொண்டேதான் வருகிறது என்பதுதான் என் தீர்மானம். மறுபடியும் அந்த ஆஸ்திக்யத்தை உஜ்ஜீவனம் செய்து காப்பாற்றி வருவதற்காகவே நாம் இப்பொழுது பிரயத்தனம் செய்ய வேண்டும். நம்மில் பெரும்பாலோருக்கு பரதத்துவம் ஒன்றா இரண்டா ஒன்றரையா என்ற கேள்விகளெல்லாம் கொஞ்சமேனும் பிரயோஜனமில்லை. ஆகையால் இப்பொழுது இவை போன்ற விசாரங்களை தூர வைத்துவிட்டு தர்மானுஷ்டானத்திலேயே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். பொய் சொன்னால் தவறு என்று யாரும் அறிவார்கள். இதில் யாருக்கும் கொஞ்சமேனும் சந்தேகம் கிடையாது. அப்படி இருந்தும் பொய் பேசுவது ஜாஸ்தியாகிக் கொண்டே வருகிறது. இன்னொருத்தனை ஏமாற்றுவது தவறு என்று யாரும் அறிவார்கள். அப்படி இருந்தும் இக்காலத்தில் ஏமாற்றுதலேதான் சாதாரணமாக ஜீவனோபாயமாக இருக்கிறது. சாமான்ய தர்மத்தின் அடிப்படையான விஷயங்களை கூட அனுஷ்டானத்தில் வைத்துக்கொள்ள தயாராக இராத ஜனங்களுக்கு சுத்த பிரம்மத்தின் உள்தத்துவத்தை பற்றி எடுத்து சொல்வதில் கொஞ்சமேனும் பிரயோஜனம் உண்டா?
சாமான்ய தர்மங்களை நிரந்தரமாக அனுஷ்டித்து வந்து அவரவர்களுக்கு ஏற்பட்ட விசேஷ தர்மங்களை அக்கறையுடன் அனுஷ்டித்து சித்த சுத்தியையும் யோக்கியதையும் ஏற்படுத்தி கொண்ட பிறகல்லவா அத்வைத சித்தாந்தத்தை தெரிந்து கொள்ள ஆரம்பிக்க வேண்டியதுக்கு உள்ள அதிகாரம் ஏற்படும். சரியானபடி அதிகார சம்பத்து பெற்றவர்கள்தான் வாசிக்கலாம் என்ற நியாயமான விதியை மீறுவதனால்தான் இக்காலத்திலுள்ள வியாக மோகங்கள் எல்லாம் ஏற்படுகின்றன. கொத்து வேலை, தச்சு வேலை முதலிய சிறு காரியங்களுக்கு கூட அவரவர்கள் கருவிகளை கையாளும் முன்னர் அபியாசம் செய்தாக வேண்டியிருக்கிறது. எல்லா வித்யைகளிலும் மேலானதும் மிகவும் சிரமமானதுமான ஆத்ம விஷயமான பிரம்ம வித்யையில் மாத்திரம் எல்லோருமே தன்னை அதிகாரி என்று நினைத்து அத்வைத சித்தாந்தம் வாசிக்க பாத்தியதை உள்ளவர்களாக தீர்மானித்துக் கொள்கிறார்கள். தவிர இவர்கள் அதை பற்றி அபிப்பிராயம் சொல்லவும் ஆரம்பிக்கிறார்கள். இந்த மனோபாவம் போக வேண்டும். யோகியதையை சம்பாதித்து கொள்ளவே தீவிரமாக பாடுபட வேண்டும். சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறபடியும் குரு சொல்லும் பிரகாரமாயும் தவறாமல் நடந்து வந்து அந்த யோகியதையை சம்பாதிக்க மனப்பூர்வமாக பிரயத்தனம் செய்து வருவோமேயானால் ஈஸ்வரனே நமக்கு வழிகாட்டியாயிருந்து மேல்மேல் சுலபமாக நம்மை அழைத்துச் சென்று நம் சிரமங்களை நிவர்த்தித்து நம் சந்தேகங்களை தெளிய வைத்து கொடுப்பார். சகலவிதமான சிரமத்திலிருந்தும் தொந்தரவிலிருந்தும் நம்மை விடுவித்து எல்லாம் ஒருமைப்பட்டு பேதமற்றிருக்கும் பிரம்மத்தின் தத்துவத்தையும் ஆனந்தத்தையும் நமக்கு கொடுத்து அத்வைத்தமாய் பரமார்த்தமாய் இருக்கும் நிலையை சாட்சாத்கரிக்கும்படி அனுகிரகிப்பார். க்ஷேமம் உண்டாகட்டும். தேன்மொழிகள் முற்றிற்று.